கோயம்புத்தூர் கன்னிமார் டூர் சார்பாக உங்களை 12 நாள் யாத்திரையாக சுற்றுலா கூட்டிகிட்டு வந்திருந்தோம். எங்கேருந்து வர்றீங்க? எந்த ஊர்லேருந்து வர்றீங்க? உங்கள் பேர் என்னங்க?
நான் இந்திராணிங்க, வாழவாடியிலேருந்து வர்றேங்க.
எங்கே இருக்குங்க அது வாழவாடி?
வாழவாடி உடுமலை பக்கத்தில் இருக்குங்க.
சரி சரி. பேர்? இந்திராணி.
இந்திராணி.
ம்.
இது வந்து அக்கா முதல்ல வந்திருந்தாங்க இந்த கன்னிமார் டூர்ஸ்லைங்க.
எப்போ?
ஒரு வருஷம் இருக்கு.
ம்.
ஒரு வருஷம் இருக்குங்க.
ஆ.
அக்கா அவங்க வந்து சொன்னாங்க, இது நல்லா கூட்டிகிட்டு போகிறாங்க, சாப்பாடு இது எல்லாமே நல்லா இருக்குது, தங்குறதுக்கு சேஃப், நான் ஒரு சேஃப்டியாக இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
ம். ம்.
அக்கா அவங்க மூலமாக உங்களை கேள்விப்பட்டு உங்கள் கூட வந்தாங்க.
அப்படிங்களா? அவங்க சொல்லி வந்திருக்கீங்க.
அவங்க சொல்லி, அக்கா சொல்லி வந்திருக்கேங்க.
அவங்க சொன்ன மாதிரி நடந்துட்டாங்களா? இல்லை அவங்க கூட்டிகிட்டு போனவங்கெல்லாம் நல்ல முறையில் பார்த்துட்டாங்களா?
எல்லாம் நல்ல முறையாக பார்த்துட்டாங்க, எல்லாம் நல்லா இருந்துச்சு.
எங்கெங்கே போனீங்க? என்ன தரிசனம் பார்த்தீங்க? தெரிஞ்சதை சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் 10 நாள்
ஆக்ரா போயிருந்தேங்க.
ஆ.
தாஜ்மஹால், அங்கே ஒரு செங்கோட்டை மாதிரி இருந்துச்சு, அது பார்த்தேங்க.
ம். ம் ம். ம்.
அதுக்கப்புறம் மதுராவில் வந்து இது பார்த்தோம்.
ம்.
அது என்னது, இஸ்கான் கோயில்.
போனீங்களா? ம் ம்.
ஆ, அது போனோம்.
ம்.
ஆமாம், அது மதுரா இஸ்கான் கோயில், சார்தாம்.
சார்தாம் போயிருப்பீங்க. அந்த போனீங்க.
அப்புறம் வந்துட்டு இது லைட் செட்டிங்கோட ஒரு கோயில் இருந்துச்சுங்க, பிரேம் மந்திர்.
ம். பிரேம் மந்திர். ஆ.
பிரேம் மந்திர் போயிருந்தேங்க.
ஆ. அப்புறம் டெல்லியில் என்ன பார்த்தீங்க?
அது டெல்லியில் வந்து பிர்லா மந்திர், அது ஒன்று பார்த்தேங்க.
ஆ. ஆ.
அப்புறம் இந்த முருகர் கோயில் ஒன்று.
ஆ. முருகர் கோயில் அவங்க லிஸ்ட்டில் இல்லை, ஆனால் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஆ.
அவங்க லிஸ்ட்டில் இல்லைங்க, அவங்க கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. முருகன் கோயில் தரிசனம் நல்லா இருந்துச்சுங்க, அது நல்லா இருந்துச்சு.
ஆ. ஆ.
அப்புறம் அது இல்லை, அக்ஷர்தம் கோயிலா?
இல்லை. ஆ, அக்ஷதம்.
அக்ஷர்தம் கோயில்
ஆ, கடைசி.
கடைசியில் பார்த்தோம்.
லாஸ்ட்டில் பார்த்தேங்க, அது நல்லா இருந்துச்சு.
ஆ.
இந்தியா கேட் பார்த்தோம்.
அப்புறம் இந்த தாமரை கோவில், இந்தியா கேட்டு, அது எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க.
ஆ. ஆ. சரி சரி சரி.
அதுக்கப்புறம் prayagraj போட்டிங் போனேங்க.
prayagraj வந்து போட்டிங்கில் போனீங்களா? Prayagrajில் போட்டிங் போனீங்களா?
போட்டிங் போனேங்க.
அந்த அனுபவமெல்லாம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு இதுக்கு முன்னே?
அந்த அனுபவமும் ரொம்ப த்ரில்லிங்காக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சுங்க.
ஆ.
சூப்பர்,
ம்.
நல்லா இருந்துச்சுங்க.
பூஜைகள் எல்லாம் பண்ணீங்களா? அப்புறம் அந்த இதில் கயால தர்ப்பணமெல்லாம் பண்ணீங்களா எப்படி? அதை
கயால தர்ப்பணம் பண்ணணுங்க, அது நல்லா இருந்துச்சுங்க.
ஆ.
ரொம்ப திருப்தியாக இருந்துச்சுங்க.
கையால் பண்ண தர்ப்பணமா?
கயாவில் பண்ண
லேடிஸுக்கு அங்கே உட்காந்து பண்ணியிருப்பாங்க.
லேடிஸ் எல்லாம் ஒன்றா பண்ணது நல்லா இருந்துச்சுங்க.
ஆ ஆ. சரி சரி.
அது தர்ப்பணம் நல்லா இருந்துச்சுங்க.
ஆ.
அந்த லாஸ்ட்டில் புத்தகர் கோயிலுக்கு போனோம் இல்லைங்க, லாஸ்ட் போதி மரம், அது ஹைலைட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஆ ஆ. அப்படியா? சரி சரி.
ஹைலைட்
அப்புறம் காசிலெல்லாம் தரிசனமெல்லாம் எப்படி கிடச்சிது?
காசி நல்ல தரிசனம், அயோத்தி சூப்பர் தரிசனம், கற்பூர ஆரத்தியோட ஆரத்தி தரிசனம் பார்த்தேங்க.
ஆ. ஆரத்தி தரிசனம் பார்த்துருக்கீங்க.
அயோத்தி ராமர் கோயில், அது காசியில நல்லா இருந்துச்சுங்க.
சரி. காசியில்? ம்.
விஸ்வநாதர் இது கூட்டம் இல்லைங்க, கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்துச்சுங்க, நல்லா
கூட்டமாக இருந்துச்சா எப்படி? ம்.
கொஞ்சம்
இருந்துச்சு.
ம்.
ஃபுல்லாகவே ஃப்ரீ.
ஃபுல்லாக கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சுங்க.
ம். ம்.
இதில் கங்கா ஸ்நானம் அது ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க.
போட்டிங்கில் போனீங்களா?
போட்டிங் அது நல்லா இருந்துச்சுங்கண்ணா.
60 நாள் காலைல பயண அனுபவமெல்லாம் உங்களுக்கு எதாவது எப்படி அது தோணுச்சு உங்கள் மைண்டுக்கு?
ரொம்ப நல்லா இருக்குங்கண்ணா. ரொம்ப சேஃபாக இருந்துச்சுங்க, நல்லா இருந்துச்சுங்க.
அப்படிங்களா? சரி சரி, ஓகே.
ரொம்ப நல்லா இருந்துச்சு.
வேறு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா இதில்?
இல்லை, எதுவும் விரும்பலைங்க.
ம்.
ஃபுட்டு அரேஞ்ச்மெண்ட் எல்லாமே நல்லா இருந்துச்சுங்க.
ஹோட்டல்ஸு அந்த இது போட்டிருந்தேன் டெல்லியில் உங்களுக்கு மதுரையிலலாம் போட்டாங்களா?
ஹோட்டல் அது எல்லாமே
ஹோட்டலெல்லாம் நல்லா இருந்துச்சுங்களா?
எல்லாமே நல்லா இருந்துச்சுங்கண்ணா.
சரி சரி.
இது குறையே சொல்ல ஒரு குறை எதுவும் இல்லைங்க.
எது குறை இருந்தாலும் சொல்லலாம்.
நல்லா இல்லை, எதுவும் இல்லைங்கண்ணா, நல்லா இருக்கு.
இது வந்து அப்போ தான் அடுத்தவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஏதாவது தவறுகள் இருந்தாலும் கூட அடுத்தவங்களுக்கு அதை நிவர்த்தி பண்ணி அவங்களையுமே அதை சந்தோஷப்படுத்த முடியும்.
ம்.
ம் ம்
ஹோட்டல், ட்ராவல்ஸு, ட்ராவலிங் எல்லாமே நல்லா இருந்துச்சுங்க.
ம். சரி சரி.
எல்லாமே நல்லா இருந்துச்சுங்க.
உங்களுக்கு வேறு ஏதாவது குறைகள் இருந்தாலும் சொல்லலாம், ஒன்றும் தப்பு இல்லை, அதை பற்றி சொல்ல.
இல்லை, இல்லைங்கண்ணா, எதுவும் குறை எதுவும் இல்லைங்க.
ம். ஆ சரிங்களா?
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
அப்படிங்களா? சரி. இந்த பயணத்தில் உங்களுக்கு ரொம்ப திருப்தி.
ரொம்ப திருப்திங்கண்ணா, ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க.
சரி. எங்களுடன் பயணித்த உங்கள் அனைவருக்கும் எங்களது கன்னிமார் டூர் சார்பாக மனமார்ந்த நன்றிகள். ஓகே.
Thank you.
கன்னிமார் tour சார்பாக உங்களை 12 நாள் சுற்றுலா திட்டத்தில் கூட்டிகிட்டு வந்திருக்கா. நீங்கள் எங்கேருந்து வரீங்கண்ணா?
வணக்கம். உடுமலைப்பேட்டை பூலாங்கிணறு கிராமத்துலேருந்து ஃபேமிலியோடு கன்னிமாரா டூரிஸ்ட் சர்வீஸில் டூர் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க எங்களை.
ம் ம்
ஆக்ரா, டெல்லி,
ம்
உத்தரப்பிரதேஷ்,
ஆ, உத்தரப்பிரதேசத்தில் எல்லாமே இருக்குது.
மகாராஷ்டிரா
ஆ
எல்லாம் நல்ல முறைக்கு கூட்டிகிட்டு போய் எல்லா இடம் அவங்க அறிவித்த இடங்கள பூரா கூட்டி காட்டிகிட்டு வந்திருக்காங்க.
ஆ. ஓ, சொல்லாத இடங்களுக்கும் கூட்டிகிட்டு போயிருப்பாங்களா? துவாரகீஸ் போனீங்க, கிருஷ்ணர் கோயில், அது லிஸ்ட்டில் இல்லை, அதெல்லாம் பார்த்தீங்களா?
லிஸ்ட்டு இல்லாத எல்லா போகாத இடங்களுக்குமே டைம் அனுசரித்து
போட்டிங்களா? ஆ ஆ
பேசஞ்சரை கூட்டிகிட்டு போய் காட்டியிருக்கிறாங்க.
ஆ
தமிழ்நாட்டு சாப்பாட்டு வசதி சௌகரியமாக கொடுத்துருக்குறாங்க.
ஆ.
10 பேர்த்துக்கு
பஸ்ஸெல்லாம் சௌகரியமாக ஏசி பஸ்ஸு கிடச்சிதா?
Bus, AC bus, train AC,
ஆ ஆ. AC train தான் போட்டிருந்தாங்களா?
AC train தான்.
ஆ, எல்லா பக்கம்
நல்லா நல்லா சௌகரியமாக அரேஞ்ச் பண்ணி கைடு வச்சு நல்லா கூட்டிகிட்டு போயிருக்காங்க.
10 பேர்த்துக்கு ஒரு கைடாக வந்து
ம். உங்களுக்கு உதவியாளர்கள்லாம் நல்லா ஹெல்ப் பண்ணாங்களா?
நல்லா நல்லா ஹெல்ப் பண்ணாங்க.
போகிற பக்கம் வர பக்கமெல்லாம்? ஆ
10 பேர்த்துக்கு ஒரு கைடு நல்லா மேனேஜ் பண்ணி கூட்டிகிட்டு போயிருந்தாங்க.
ஆ ஆ. பயணத்தில் உங்களுக்கு சந்தோஷமா?
பயணத்தில் ரொம்ப வெரி சந்தோஷம்.
இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படி இதில் தான் போகணும்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
கூட பக்கத்தில் இருக்கிறவங்க சொல்லி அதனால் நாங்கள் ஒரு குரூப்பாக வந்திருக்கிறோம்.
அப்படிங்களா? அவங்க ஏற்கனவே வந்திருக்காங்களா இதில்?
ஏற்கனவே அவங்க வந்திருக்காங்க. அவங்க எல்லாம் அவங்க ரிலேஷனில் வந்திருக்காங்க.
ஆ.
அவங்க சொல்லி வந்திருக்கிறோம்.
ஓ, அவங்க சொன்ன பிரகாரம் எல்லாம் நடத்தி கொடுத்தாங்களா?
சொன்ன அளவுக்கு போயிருக்கிறாங்க, கூட்டிகிட்டு போயிருக்காங்க நல்ல முறைக்கு.
ஆ. பயணத்தில் உங்களுக்கு சந்தோஷம் தானே?
சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம்.
திரிவேணி சங்கம் போய் கல்யாணம் கரெக்டாக 60வது வருஷம்.
திரிவேணி சங்கமத்தில் என்ன பண்ணீங்க? வேணி தானம் பண்ணீங்களா?
வேணுகோபால்.
ஆ, என்ன பண்ணி வச்சாங்க?
அங்கே ஐயர் என்ன உங்களுக்கு பண்ணார்?
ஐயர் 60வது வருஷம் கல்யாணம் பண்ணார்.
ஓ, அந்த வேண்டிதானத்தில் கல்யாணமும் அது பண்ணி வச்சுருக்காரு.
கல்யாணம் நடந்தது.
கல்யாணம்.
அது உங்களுக்கு பிடிச்சதா?
பிடிச்சது.
உங்களுக்கு மன நிறைவான ஏதாவது விஷயங்கள் சொல்லலாம். நீங்கள் ஏதாவது அந்த மாதிரி தனிப்பட்ட முறையில் ஏதாவது உங்களுக்கு ஒரு கிடைச்ச சந்தோஷங்களை இதில் சொல்.
அந்த அது அது நல்லா பிடிச்சது. அது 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 நல்லா 60வது கல்யாணத்துக்கு செஞ்சுட்டாங்க.
உங்களுக்கு திருப்தி அதில்.
அது திருப்தி.
அந்த கையால் கொடுத்த அந்த தர்ப்பணமாக.
அது அது ரொம்ப திருப்தி.
ஆ.
அது கல்யாணம் ரொம்ப திருப்தி தான்.
மற்றபடி மொத்தமாக உங்களுக்கு வேறு ஏதாவது குறைகள் இருக்கா?
வேறு
நிறை குறைகள் இருக்கிறது இருக்கத்தான் செய்யும். எல்லாத்துக்கும் திருப்தின்னு சொல்ல மாட்டாங்க.
ஆ.
நார்மல் நல்லா இருக்குது, குற்றம் குறை இல்லாமல்.
ஆ.
டெல்லி சுற்றி பயணமெல்லாம் நல்லா இருந்தது.
உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பயணத்தில் மகிழ்ச்சி.
பயணம் மிக்க மகிழ்ச்சி.
ஓகே. கன்னிமார் டூர் சார்பாக உங்களை வந்து காசி புனித யாத்திரை கூட்டிகிட்டு வந்திருந்தோம். உங்கள் பயண அனுபவங்களை நீங்கள் இதில் பதிவு பண்ணலாம். எங்கேருந்து வரீங்கண்ணா நீங்கள்?
கோயம்புத்தூர்.
இங்கே பாருங்கள், இதை பார்த்து பேசுங்க.
கோயம்புத்தூர்லேருந்து வரேங்க.
எங்கே போனீங்க, என்ன பார்த்தீங்க, உங்களோட பயண அனுபவங்கள் எப்படி இருந்துச்சு, மனசுக்கு பிடிச்ச மாதிரி நிகழ்வுகள் ஏதாவது நடந்ததா?
காசி. அதுதான். இல்லை, வயிற்றுக்கு ஃபுட்டு நல்லா இருந்தது.
ம். ஆ.
ஒரே ஒரு நேரம் மட்டும்தான் கெடுத்தாப்படி, பாக்கி எல்லாம் நல்லா இருந்தது.
ஆ. சரிங்க.
ஒரே ஒரு பேசஞ்சர் தான் கொஞ்சம் இடைஞ்சல் பண்ணாங்க, அதுவும் சரியாகி போச்சு, அவ்வளோதான்.
ஆ. ஆ. தரிசனமெல்லாம் நல்லா பார்த்தீங்களா?
சூப்பர் சூப்பர் தரிசனங்க.
ஆ. அந்த இதில் எல்லாம் மதுரையில் போட்டிங்கெல்லாம் போனீங்களா?
மதுரா எல்லாம் நல்லா இருந்தது.
ஆ. ஓவராலாக என்ன சொல்ல வர்றேன் விரும்புகிறீங்க? எங்களுக்கு எங்கே அட்வைஸ்?
நான் அடுத்தது எப்போ டூருன்னு உங்கள் பையன்கிட்ட கேட்டிருந்தேன், நீங்கள் இப்போ இன்டர்வியூ கேட்குறீங்க, அவ்வளோதான்.
ஆ. ஆ. உங்களுக்கு திருப்தி இந்த பயணத்தில்?
நான் போகிறதுக்கு அடுத்து எப்போ போடுறீங்கன்னு கேட்டிருக்கிறேன், அவ்வளோதான்.
ஆ. அப்போ அது அப்போ சந்தோஷமாக நீங்கள்.
எனக்கு அவ்வளோதான்,
ஓகே. சரி, எங்கள் பயணத்தில் கலந்து கொண்டவங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.
சந்தோஷங்க.